தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் அதிகாரம் பதினைந்து வசனம் முப்பத்தி மூன்று. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கால வேளையிலே ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். ஆண்டவரே கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாத சம்பாஷணைகள் ஆண்டவரே நல்ல ஒழுக்கங்களை கெடுக்கும் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இந்த நாள்ல எங்களோடு ஆண்டவரே கர்த்தர் இடைபடுகிறபடினால் நன்றி. எங்களோடு எங்களுடைய காணப்படுகிற ஐக்கியமானது ஆண்டவரே இந்த உலகத்தின் ஐக்கியத்தோடு இராதபடிக்கு ஆண்டவரே அப்பா தேவையில்லாத வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் எங்களுக்குள்ளே காணப்படாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் மோசம் போகாதபடிக்கு, பாவத்தினாலே இழுக்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை கர்த்தாவே நாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் வாழுகிற கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது என்று சொல்லி யாக்கோபிலே வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்பா இந்த வாயிலிருந்து ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் வெளிவராதபடிக்கு ஆண்டவரே தேவனை பிரியப்படுத்துகிற காரியங்களை மாத்திரம் நாங்கள் செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா ஒரு விசை ஆண்டவரே எங்களுடைய எல்லா பாவங்களையும் எல்லா ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாதவைகளையும் கர்த்தர் அகற்றி போட்டு ஆண்டவரே பரிசுத்தர்களாய் கர்த்தர் எங்களை நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தோடு ஐக்கியம் கொள்ளக்கூடாது ஆண்டவரே, தேவையில்லாத வார்த்தைகளை நாங்கள் பேசக்கூடாது ஆண்டவரே. தேவனை துக்கப்படுத்துகிற கெட்ட வார்த்தைகள் எதுவும் எங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது சுவாமி. கர்த்தர் இந்த ஜெப வேளையில என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பாவத்திலிருந்து முழுவதுமாய் விடுதலை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய நாவை தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் நல்லொழுக்கமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளாகி இருக்கிற பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தருகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.